இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னா kundarapalli வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். கிருஷ்ணகிரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் வந்து இந்த ஆட்டு சந்தை வந்து நடக்கும். அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை வந்து எப்படி இருக்குது, ரேட்டுங்களாம் எப்படி போகுது அப்படியே வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். வளர்ப்பு குட்டிகள் வந்து பெரிய ஆடுங்க கிடாங்க எல்லாமே வந்து ரேட்டுங்க வந்து கேட்போம். உங்களுக்கும் வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். பிடிச்சா வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய ஆடு ரெண்டு குட்டி இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து வியாபாரம் வந்து அங்கே நடந்துகிட்டு இருக்குது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. ரெண்டும் வந்து கிடா குட்டி தான். ஏ குட்டி ஆடுங்களாண்ணா?
ஓய்,
குட்டி ஆடுங்களா இல்லை குட்டி தனியா இல்லை ஆடு தனியா? அது ஆஹா சரி சரி சரி.
ஆ இது தனியாக அது தனி.
குட்டி தனியாக வாங்கிட்டு வந்தது நீங்கள்.
ஆ ஆ
கிடா குட்டி ரெண்டும்.
ஆ ஆ
சரி சரி சரி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க கு குட்டி மட்டும் ரெண்டும்?
ரெண்டுமா பதிமூணு.
ஆ பதிமூணு. சரி சரி. ஆடுங்களா பாலாடுங்களா இல்லை மறிக்கா?
இல்லை இல்லை, ஒன்று ஒன்று செனை.
இது சனியா?
ஆ, இது பாலாடு.
ஆ அது பாலாடு.
ஆ, தீர்த்தா சொல்லலாம்.
சரி சரி சரி. ஆ சனை இளம் சனியா இல்லை?
ஆ, ஒரு நாலு அஞ்சு மாதம்.
அவ்வளோதான். சரி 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 சரி. இது செனாடு எவ்வளோ சொன்னீங்க?
அதா என்னடா?
ஆ இல்லை அவர் எவ்வளோ சொன்னார் சொல்லுங்கள் சும்மா நார்மலாக.
ஓய்,
அவர் நார்மலாக சொல்லுங்கள். அது எவ்வளோதான் இவ்வளோ சொன்னாங்கன்ட்டு குத்து மதிப்பா. அவ்வளோ எவ்வளோ சொன்னாங்க?
சொல்கிறாங்க பன்னெண்டு சொல்கிறாங்க.
பதினஞ்சு பன்னெண்டு.
பன்னெண்டு
Okay okay. So அந்த செனாடு ஒரு பன்னெண்டு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏழு செனை. பல்லுனா அது
ஒன்று நாலு பல்லு.
நாலு பல்லு தான். சரி சரி சரி. இந்த பாலாடு ஒரே ஈக்குவல் தான்.
அது ரெண்டும் ஒரே ஈக்குவல்.
விலை அது பன்னெண்டு ஒரு மாதம் இல்லை?
ஆ, அது அவ்வளோதான்.
அதான் அவ்வளோதான்.
ரெண்டும் ஒரே ஈக்குவல் தான்.
சரி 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 சரி. ஸோ பன்னெண்டு போல் வந்து சொல்லியிருக்கு.
பன்னெண்டு இருபத்தி நாலு.
இருபத்தி நாலாயிரம் ஜோடி. ஓகே ஓகே. ஜோடி வந்து இருபத்தி நாலாயிரம் அந்த ஆடு. அப்படியே வந்தீங்களா இவங்க வந்து நல்லா பெரிய பெரிய ஆடுங்க கிடாங்கெல்லாம் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இது போல் ஆடும் கருப்பு ஆடுங்களாம் வந்து இந்த சந்தையில் மேக்ஸிமம் வந்து ஃபுல்லாக வந்து இருக்கும். எல்லாம் வந்து பால் எல்லாம் பால் ஆடுங்களே வேணாம், சனை எதுவும் இல்லை. சரி சரி சரி. வாங்கிட்டீங்களா இல்லை சேல்ஸா? கொடுக்க வாங்கிடுச்சா? சரி சரி. எல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க. நாலு நாலு தான் வாங்கியிருக்கிறதா? ஆ சரி சரி. எல்லாம் எவ்வளோ ஆச்சுண்ணா? எவ்வளோ ஆச்சுண்ணா? எவ்வளோ ஆச்சுலாம் அப்படி
சொல்லலாம்.
எவ்வளோ ஆச்சுண்ணா?
இதுங்களுக்கா?
ஆ ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரத்தி அறநூறுபா.
நாலு எப்படி எது
இது ஒன்று ஒன்று பதினொன்று இரநூறு.
ஒவ்வொன்றும் பதினொன்று இரநூறுபா.
பதினொன்று இரநூறு பதினொன்று.
சரி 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 சரி. எல்லாம் எந்த எந்த ஊருக்குண்ணா போகுது?
இது எண்ணெய் கொள்
எண்ணெய்க்குள் போகுது. எதனா திருவிழாக்கா எதுக்குண்ணா?
உகாதி பண்டிகை.
உகாதி பண்டிகை இப்போ வாங்கிட்டீங்க. சரி சரி சரி.
ஆமாம், ஊர் பொதுவில் வாங்கிட்டு.
ஓகே ஓகே ஓகேண்ணா. பரவாயில்லையா இந்த வாரம் ரேட்டுங்கள?
கொஞ்சம் போன வாரத்தோட இந்த வாரம் ரேட் அதிகம் தான்.
ஆஹா, இன்னும் போக போக விற்குமா?
அடுத்த வாரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போகும்.
அதிகமாக அதிகமாக விற்கும். சரி சரி சரி. அடுத்த வாரம் பண்டிகைன்றதுனால அதிகமாக விற்கும்.
பண்டிகைன்றதுனால நாங்களும் அட்வான்ஸாக ஒரு வாரம் முன்கூட்டியே வாங்கி வச்சோம்.
சரி, இப்போ கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குன்றதுனால பதினொன்று இரநூறா?
கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். பதினோராயிரத்தி இரநூறுபா ஒவ்வொன்று.
ஒவ்வொன்றுண்ணா. சரி சரி சரி. ஸோ ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி இரநூறுபா. அடுத்த வாரம் வந்து விலை கொஞ்சம் அதிகமாக வந்து விற்குன்றாங்க, பண்டிகை வந்து வர்றதுனால. அவ்வளோ. அப்படியே வந்து இந்த சைடு பார்ப்போம் வாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து கிடாங்களையே வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த ஐயா வந்து எல்லாம் சின்ன சின்ன குட்டிங்க தான்.
இதெல்லாம் என்ன வேலைக்குன்னு புடிச்சுனா இருக்குது. எந்த விட விசைட்டு வந்தேன். அது நெச்சுக்குஜன் வாங்கினா கூட ஆகிறது எந்த வியாபாரம்.
சரி, ஆ ஆடே வேணாவா? ஏன் அப்படியே?
ஏன் வேலை பாரு இப்படி.
ஆஹா, வேலை இல்லைன்றீங்களா? இல்லை எப்படி வேலை இல்லை?
ஆமாம், வேலை இல்லை.
சரி சரி சரி.
நீ கேமரா எடுத்து டிவியில் போட்டுருவேன்.
ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடாங்க தான். எத்தனை கொண்டாந்தீங்க ஐயா நீங்கள்?
நாங்கள் பத்து உருப்படி.
பத்து உருப்படி விற்கலையா? அப்படியே இருக்கு.
ராயோட்டை
ராயக்கோட்டைலேருந்து வந்திருந்தா? சரி சரி சரி. இல்லை கிடாங்க தான். ஸோ அதுவே வந்து விற்கலன்றாங்க, அப்படியே இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ வருதுண்ணா இதெல்லாம் ஒவ்வொன்றும்?
ஒவ்வொன்றுமா வாங்கினது பதினாலரை பதினாலரைன்னு வாங்கினது.
ஆ ஆ பத்தரைக்கு தான் கேட்குறாங்க, நஷ்டத்துக்கு தான் கேட்குறாங்க.
அவன் ஒரு பத்தரை கேட்குறாங்க.
சரி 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 சரி. பதினாலு அந்த ரேஞ்சில் தான் வாங்கியிருக்கேன், பத்தரை ரேஞ்சில் தான் வந்து கேட்குறாங்களா ஒவ்வொன்றும். ஸோ அதான் நஷ்டத்துக்கு தான் கேட்குறேன்ட்டு அப்படியே நின்றுட்டு இருக்குங்க. ஸோ விற்கும் அவங்க பதினாலு பதினஞ்சு எவ்வளோ சொல்லியிருக்காங்க. ஏதோ பேசி வாங்கலாம் தேவைப்பட்டால். எல்லாம் வந்து கிடாங்க வளர்ப்பு குட்டிங்கெல்லாம் வந்து வச்சுருக்காங்க பாருங்க. இவங்க
போகும்போது அடுக்கட்டாத
எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க நல்லா இருக்குங்க.
பணம் அங்கே கூடியா நானே கொடுத்த அட்வான்ஸ்.
ரெண்டு குட்டியை பார்த்து நீ வாசம் பண்ண.
ஏப்பா கேட்கறது எத்தனை
ரெண்டு குட்டி பத்தாயிரத்துக்கு தான் கேட்குறோம்.
இன்னும் வாங்கலையா?
பார்த்துட்டு இருக்காங்க கிடா குட்டிங்க போல்.
வர ஒரு ஆடுக்கு போடுறேன்.
வாங்கடா முப்பத்தி ஓராயிரம்
மது
விட்றா. யாரோ ஒன்று வாங்கிட்டு
ஏய், எவ்வளோ கேட்ட கட்சியா?
ஏப்பா முப்பத்தி ஓராயிரம் சொல்லிச்சுப்பா. இன்னும் இரநூறுபாயில அதுக்கு மேலே செலவு போக
ஆட இங்கே மாதிரி அங்கே கேட்ட வெளி வரும்போது முப்பத்தி மூன்றுக்கு
முதலாளியா நாமளும் விற்கணும் விற்கணும் கேட்டு போயிடலாம்.
எவ்வளோ விற்கும்?
நானும் கேட்டு போயிட்டேன்.
விற்கிறதுக்குள்ள குட்டிக்குது. அது குட்டி அந்த அளவுக்கு நாட்டு குட்டி அது.
எல்லாம் பிரிச்சு வித்தா இது ரெண்டு எவ்வளவு இருக்குது?
ஆ சும்மா போய் நெஞ்சில் கேட்கணும் நீ.
இது ரெண்டு தான் இருக்குது.
மாதை பத்தி எனக்கு தெரியாதா?
ஆ இந்த காடி தான் நான் இப்போ சொன்னதுக்கெல்லாம் கவரு பிடிச்சிக்கணும்.
அவனுக்கு அது அவன் எவ்வளோ விற்குவான்?
ஆட வேலைக்கெல்லாம் பண்ணி சும்மா சமைச்சு இப்போ
நான்
ஸோ அதை தான் வந்து கேட்டிருக்கேன். மொத்த குட்டியும் சேர்த்தி அப்படியே எல்லாம் கிடா குட்டிங்க.
கொட்டோல கொட்டோல
என்ன என்னப்பா பண்றது?
ஏப்பா மூன்று கேட்டு அவன் கொடுக்க மாட்டேன்ட்டான். நீ என்ன மைலேஜ் கிழங்கு அந்த இதுல வெள்ளமாரி வெள்ளமாரி
யாரப்பா எவ்வளோக்கு பால் சரி ஒரு
பால் தண்டு ஒரு நாள் தான் விற்க முடியாது மாமா. ஆ தலை தின்னு
வெத்தலையாட்டம் பதங்கி போயிருப்பாது.
ஏப்பா தலை தின்னுதாப்பா குட்டி, தலை தின்று குட்டி அது. பாலும் குடிச்சு தலையும் தின்னுதாப்பா, தலை நல்லா தின்னுது
தலை தின்னுது. ஆட்டை பிரிஞ்சவே மக்கா நாள் பார்த்தேன்னா குட்டி ஒரு ஒரு நூல் விடு தலைவர ஒரு ஒரு கிலோ விடு.
பாரு. கொஞ்சம் வந்து பாரு.
யாருக்கே காட்டு முன் பொருள் இல்லை. ஆட்டை விட்டு பிரிஞ்சாவே மக்கா நாள் பார்த்தேன்னா குறையும், ஒரு ஒரு கிலோ குறையும்.
இரநூத்தம்பது. ஏ கேளு மாதிரியா சும்மா தம்பாங்க கேளு மாதிரி.
ஸோ அதை தான் ஆறாயிரம் போல நம்ம கேட்டிருக்காங்களாட்டுங்குது. மொத்தம் அஞ்சு குட்டி மொத்தமாக அப்படியே வாங்கியிருக்காங்க. ஸோ வியாபாரம் பேசிட்டே இருக்காங்க, அப்படியே போவாங்க. ஸோ அந்த ரேஞ்சில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாயிரம், ஆறாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரம் வரைக்கும் வந்து போகுங்க. அந்த மாதிரி வளர்ப்பு குட்டிங்கெல்லாம்.
அப்புறம் யாரு சொல்றான் ஆட்டுக்காரன் போய் கடைக்கா
அதான் நிறைய வந்து கிடாங்க வந்துருக்கு. ஸோ பொட்டாடுங்களும் இருக்குங்க. அப்படியே வந்து நான் காட்டுறேன். அதான் கிடா இப்போ ரெண்டு பிடிச்சிட்டு இருக்கிற ஐயா எல்லாம் ஒரே மாதிரி தெரியுது. பல்லாயா?
பாய் பல்லு வைக்கல் தலை
பல்லா? பல்லு இல்லை. சரி சரி சரி. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். ஒன்று கொம்பு, ஒன்று பொடி. பல்லு போட கிடையாது.
எல்லாம் பண்ண கீர்த்துக்குது பாரு. அது ஒரு ஜோடிக்குது.
ஆஹா, எவ்வளோ சொன்னீங்க ரெண்டும்?
அது முப்பத்தஞ்சு சொன்னா,
ஜோடி முப்பத்தஞ்சு. அது இது உங்கள் இது
இது முப்பத்தி நாலே சொன்னா.
முப்பத்தி நாலு. அதான் விற்கலையா? ரெண்டு நாள் தான் கொண்டு வந்தீங்களா? அதான் விற்கல. சரி சரி சரி. எந்த ஊர் நீங்கள்?
நாங்கள் ராயோட்டு பக்கம்.
ராயக்கோட்டை பக்கம். சரி சரி சரி. ஸோ அதான் முப்பத்தஞ்சு முப்பத்தி நாலு ஜோடி சொல்லியிருக்காங்க. பல்லு போட கிடையாது எதுவுமே. நல்லா கொஞ்சம் ஹைட்டில் இருக்குது. ஸோ அதுதான் அது சொல்லியிருக்காங்கன்னா நம்ம இன்னும் பேசணும், இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம் தாராளமாக.
எவனமெல்லாம் தாங்காத மாமா போனா போதும்.
அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க போயிட்டு இந்த சைடெல்லாம். முதல் பெரிய ஒரு கிடா இருக்குது பாருங்க. அது கொம்பு போடி தான் எப்படி இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு. நல்லா சரியாக தான் இருக்கு. நல்லா ஹைட்டு. அது கொண்ட மாதிரி எப்படி இருக்கு பாருங்க. அதுக்கு தலையில்
ஆயிரம் ரூபாய் கழிச்சு ஆயிரத்தி விட்டுலாமா?
இன்னும் பல்லே வைக்கலன்றாங்க. இன்னும் பல்லே இல்லையா?
இன்னும் புள்ள வைக்கல,
இன்னும் பல்லே இல்லைன்றாங்க. நல்லா இருக்கு ஆடு.
இன்னும் பல்ல வைக்கல கடை.
நல்ல நாள் கடை எடுங்க.
கிடா தான். அப்படியே வந்து கேட்டு எவ்வளோ சொன்னீங்க?
பதினாலரை கொடுங்க.
பதினாலு. இன்னும் பல்லு போடலை, நல்லா இருக்குது. பதினாலரை நல்லா வளரும், நல்லா வரும், ஹைட்டு வரும். இன்னும் பல்லெல்லாம் போட்டுச்சுன்னா
முனாப்பிற்கு தான்டா.
ஸோ சொல்லியிருக்காங்க. அதை ஒன்றும் பேசினா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இந்த சந்தையில் ஃபுல்லாக இருக்கும் கருப்பாடுங்க. கருப்பாடுங்களை மட்டும் நீங்கள் எவ்வளோ வேணாலும் இந்த சந்தையில் வாங்கலாம். ஃபுல்லாக கிடாங்க தான் இருக்குங்க, நிறைய கிடாங்க தான்.
கிறுகிறு கிறுகிறு ஓடுற மாதிரியே இருக்குது. நைட்டா வச்சு கேஸ்தம்மா.
அவனா வியாபாரி தான், அவனும் எங்க பையன் தான், நீ என் சொந்தக்காரன் தான் இல்லைன்னு சொல்லு.
தண்ணியெல்லாம் இல்லப்பா. நான் தண்ணி தான் உனக்கு ஆடு சும்மா தரேன். தண்ணி தான் உனக்கு ஆடு சும்மா தரேன். பால் ஆடு தானா? ஏழுண்ணா பல்லெல்லாம் கேதுண்ணா. ஏழு ஏழாயிரத்துக்கு ஏழு பங்கு தான் உண்மை தலைவா. ஆ போவாங்க.
கேட்டா உன் மனசாட்சி என்னன்னு சொல்லு, அவ்வளவுதான்.
நான் கிட்டியே சொல்லிட்டேன், எட்டே முக்காலே சொல்லிட்டேன்.
எட்டே முக்காலால ஏழு தான் போடு நீ.
நான் எட்டரையே கொடுப்போம்.
எட்டே முக்கால் பரவாயில்ல தான். எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது
எதனா வருதுண்ணா. ஏன்னா தண்ணி இல்லைண்ணா, தண்ணி இல்லாத ஆடு.
அப்படியே எட்டுக்குள்ளே முடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். எட்டு அந்த ரேஞ்சில் ஏதோ கறி இருக்கும்.
ஏய் கொடுக்குற மாதிரி நியாயமா சொல்லு, சும்மா தேவையில்லாத பழக்கிறாங்க.
நான் நியாயமா தானே சொல்றேன் மணியண்ணா.
பூஜை நாங்க விட்றாங்க. சரி
இல்லைன்னா வராது.
அதே அடுத்த வாரம் வந்தீங்களா அதே பத்தாயிரம் விற்கும் தாராளமாக. இது இந்த வாரன்றதுனால அப்படி போகுது. அடுத்த வாரமெல்லாம் இப்போ எட்டாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் விற்கும் அடுத்த வாரம். அப்படியே பார்ப்போம், உள்ளே உள்ளே போவோம் வாங்க. ஏதோ வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க இந்த சைடு. இதெல்லாம் கிடாங்களா என்னன்னா
ஆ காய் தான். இந்த வாரம் விலையை விற்கலாம் சொல்லி போடு.
விற்கல.
விற்கவே இல்லைண்ணா.
எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணா?
மொத்தம் பதினஞ்சு குட்டி புடிச்சு வந்துக்கிறேங்கண்ணா.
பதினஞ்சு. எல்லாம் உங்களுதேவா?
நம்மள் தான்.
ஆஹா, எந்த ஊர் தானா?
விலை பார்த்தீங்கன்னா பஸ்தான பள்ளி எங்கள் காளிபுரம் பக்கம்.
ஆ,
விலை ரொம்ப குறைச்சி கேட்குறாங்கண்ணா.
குறைச்சி கேட்குறாங்க. சரி சரிண்ணா. இப்போ இந்த மாதிரிலாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க, அவங்க எவ்வளோ கேட்குறாங்க?
நாங்கள் பதினஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணா குட்டி, பத்து ரூபாக்குள்ளே கேட்குறாங்க.
ஆ ஆ, பத்து ரூபாய்க்குள்ளே தான் கேட்குறாங்க.
ஆ, பத்து ரூபாக்குள்ளே கேட்குறாங்கண்ணா.
சரி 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 சரி. நீங்கள் கிடாங்க மட்டும் வாங்கிட்டு வந்து கிடா மட்டும் வாங்கிட்டு வந்து விற்கிறீங்க.
ரொம்ப அநியாயமாக கேட்குறாங்கண்ணா. ஆ,
விலை அவங்க கம்மியாக தான் கேட்குறாங்க.
ரொம்ப கம்மியாக கேட்குறாங்கண்ணா.
சரி சரி சரிண்ணா. இந்த வாரம் விற்று இருக்கா, எதுவும் விற்கலையா?
எதுவுமே விற்கலண்ணா. காத்தால வந்து உங்கள்
அப்படியே இருக்குது எல்லாமே. சரி சரி.
வீட்டுக்கு திரும்பிட்டு போகிறது தான் உறுதி.
ஆ, வாடகை செலவும் கொடுத்து.
வாடகையும் போச்சு, சாப்பாடு தண்ணி போச்சு, எல்லாமே போச்சு.
ஆ, சரி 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 சரி. எல்லாம் வந்து அவங்கள தான், எல்லாம் வந்து வாங்கின விலையை விட கம்மியாக தான் கேட்குறாங்களாம். அதனால் வந்து அப்படியே நின்றுட்டு இருக்கு எல்லாமே.
ஆ, அப்படியே போடுங்க.
எல்லா குட்டிங்களே வந்து வாங்கிட்டு போகிறாங்க பாருங்க. நாலு குட்டியுமே நல்லா இருக்கு, வாங்கிட்டு இருக்காங்க. நல்லா பெரிய கிடா இருக்கு பாருங்க சென்டரில், சரியான இருக்கு சைஸ். ஏன்னா பல்லு
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு எப்படி இருக்கு பாருங்க சைஸு. நாலு பல்லு தான். எவ்வளோ சொன்னீங்கண்ணா அதை? எவ்வளோ சொன்னீங்க அதை?
முப்பத்தஞ்சாயிரம் சொல்லுங்க.
முப்பத்தி அஞ்சு. முப்பத்தி அஞ்சு நல்லா பெரிய கிடா தான், நல்லா இருக்கு. எல்லாம் வந்து பெரிய பெரிய ஆடுங்க தான், நல்லா வியாபாரம் நடந்துட்டு இருக்குங்க.
உனக்கு இருந்தா சூடு அப்படியே ஏத்து போக பண்ணாது எனக்கு வியாபாரத்தை. ஆடா நீ வியாபாரத்தை கெடுக்கிற, இப்போ வியாபாரத்தை கெடுக்கிற நீ கொடுக்குறியா இல்லை? உன் இஷ்டம். இப்போ ரூபாய் வாங்கி போயினு.
எல்லாம் வந்து குட்டி ஆடுங்க வரும். இதில் வந்து நிறைய வந்து வளர்ப்பு குட்டியிலேருந்து சேனாடு வரைக்குமே இருக்குங்க இந்த மாதிரி இதில்.
எவ்வளோ ரெண்டு குட்டி பொய்யெல்லாம் சொல்ல.
ஸோ வந்து பாருங்கள், வளர்ப்புட்டியெல்லாம் எப்பயுமே உங்களுக்கு வந்து மூணாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். மூணாயிரத்துலேருந்து ஏழாயிரம் வரைக்கும் போதுங்க. பெரிய ஆடுங்கன்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏழாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் வந்து போதுங்க. கிடாங்க உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினேழுலேருந்து முப்பது, இருபத்தேழு, ஸோ அந்த மாதிரி வரையும் போதுங்க. இல்லை இந்த மாதிரி குட்டிங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறு ஏழாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம், ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போதுங்க. இந்த மாதிரி குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க, கிடா குட்டிங்க. இந்த சைடு பார்க்குறீங்க பாருங்க, ஃபுல்லாக வளர்ப்பு குட்டிங்க மட்டும்தான் இருக்குங்க. வளர்ப்பு குட்டிங்க ஃபுல்லாக வச்சுருப்பாங்க.